பாருப்பா, குல்ஃபி செய்ய போகிறோம்.
நாங்கள் டிமார்ட்டில் தான் வாங்கினோம்.
ஆமாம், இந்த குல்ஃபி மோடு வந்து நாங்கள் டிமார்ட்டில் தான் வாங்கினோம். இதோட ப்ரைஸ் வந்து 70 ரூபா. ஸோ நாங்கள் வந்து இந்த சம்மருக்கு வந்து குல்ஃபி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். போட போகிறோம்.
விஷயம் நாங்கள் ரொம்ப சொதப்பிட்டோம். அது கீழே சிந்திடுச்சு. அது நாங்கள் வீடியோ இதில் காமிக்கிறோம். இப்போ இதை வந்து அழகாக இதில் கட் பண்ணி போட்டு
வீடியோ சோதனைகள்.
இது என்னன்னா மாம்பழமும் சாரி மாம்பழம், ஆப்பிள், கொஞ்சம் வாழைப்பழம், பால்லாம் போட்டு அரைச்சி இதில் அழகாக வச்சுருக்குறோம்.
வாழைப்பழம்
இது கூடவே அப்படியே கொஞ்சம் இந்த மாம்பழத்தை வந்து உதுத்து போட்டு
கீழே சாய போகுது.
இருங்க, அந்த வீடியோ சோதனை என்னன்னு காமிக்கிறோம். இதுக்கு தான் ஒரு டேபிள் வாங்கணும்னு சொல்கிறது. டேபிள் நாங்கள் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கிறோம், வாங்குறோம். இது என்னது? இது என்ன கேனு? மாசா கேனா?
மாசாகனில் வர அந்த அல்போன்சா மேங்கோ அதில் வர மாதிரி, அதில் வர இது மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
அல்ஃபான்சோ மேங்கோ, அல்ஃபான்சோ. இது வந்து இப்போ நாங்கள் அழகாக இதில் தூவி விட போகிறோம் அந்த குல்ஃபிக்கு.
இதோட கட்டிங் ஸ்டைல்.
அப்புறம் இதில் வச்சுருக்கிறோம். வெயிட் பண்ணுங்க, காமிக்கிறோம். குல்ஃபி மோடு அழகாக சோப் போட்டு கழுவி கொண்டு வந்துட்டோம். நாங்கள் டிமார்ட்டில் தான் வாங்கினோம்.
ஸோ இதில் வந்து இந்த இதெல்லாம் எல்லாத்தையும் உள்ளே ஊற்றி டேஸ்ட் பண்ணுறோம்.
ஊற்றும் போது காமிக்கிறோம், வெயிட் பண்ணுங்கள்.
Okay, wait wait wait.
First கத்தி வச்சு அழகாக எடுத்துட்டேன். இதெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கானே. மித்தது குல்ஃபி செய்ய போகிறோம்ல, பத்தும் பத்தாம ஆகக்கூடாது. குல்ஃபினா யாருக்கும் பிடிக்காமலாம் இருக்காதுல்ல.
ஆனால் பங்கனப்பள்ளி மேங்கோ தனி டேஸ்ட்டு தான்.
அதனால் அழகாக என்ன வச்சு பண்ணுறேன்,
ஆனால் அதான் அன்றைக்கி குல்ஃபி ஒன்று வாங்கினமே, மட்கா குல்ஃபி, அதில் வர ஸ்பூன், அதில் வர ஸ்பூன் எடுத்து இப்போ ஃபுல்லாக.
ஆர்டிஃபிஷியல் பானையை கொடுத்துட்டாங்க. இப்போ உடனே போடுவாங்க, உங்கள் கஞ்சத்துக்கு ஒரு அளவே இல்லையோ. நாங்களாம் முட்டை உடச்சி ஊற்றும் போதே அப்படி தான் பண்ணுவோம்.
இது கஞ்சம் கிடையாது, பொறுப்பு. கஞ்சம்னா அதுக்கு பேர் வேற.
ஆமாம் பார், அழகாக பார், தொலியை தனியாக எடுத்துட்டேன் பார். அதனால் யார் என்ன பேசினாலும்
I don't care அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருக்கணும்.
நல்லதெல்லாம் எடுத்துப்போம், கெட்டதெல்லாம் அப்படியே அப்படியே இன்னும் மேலே உயரத்துக்கு போயிட்டே இருப்போம்.
I don't கேருன்னு சொல்லிட்டு போயிடணும்.
கேருக்கு அப்புறம் கேரு இருக்கிற இடத்துல ஹேரை போட்டுக்கணும்.
கேரு ஹேர். ஆமாம்.
அவ்வளோதான். ஏ எவ்வளோ அழகாக இருக்குது பாருடா, தின்னா எவ்வளோ ஸ்லைஸாக தின்னால. டன் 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 ஒரு பக்கம் வச்சலாம்.
சரி, எல்லாத்தையும் முடியும்.
அவ்வளோ. மைக்கு போட்டு ஏசமார் கொடுக்கணும். டன் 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 டன். அவ்வளோதான், குல்ஃபி ரெடி பண்ணலாமா?
ஸோ செமையா.
சாப்பிட்றியா? பாருப்பா, மேங்கோ பல்ப்.
ஆனால் பங்கனப்பள்ளியோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து இல்லை.
இது எதுக்குன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம்.
ஆன்லைனில் ஆர்டர் போட்டாலே இந்த பங்கனப்பள்ளியோட டேஸ்ட் வந்து டோட்டலாகவே மாறிடுது, ஒரு மாதிரி தான் வருது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா காயாக இருக்கும்போதே வாங்கி அவங்க ஸ்டோர் பண்ணிடுறாங்க போல். அப்படியே கல் மாதிரி அப்படியே இருக்கு, ஆனால் டேஸ்ட் வரல. இல்லை,
அதுக்கப்புறம் ஆனால் சீசன் வரும்போது வாங்கினா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சீசன் இதுக்கு மேலே சீசன் வரப்போகுது, ஆன் the வே வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி பார்ப்போம்.
வந்துட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு என்ன தேதி?
ஏப்ரல் ஆயிடுச்சு, வந்துருக்கும் ஆள் தான்.
நான் அழகாக பாருங்க எடுத்து தனியாக வச்சுட்டேன். இது எதுக்குன்னா குல்ஃபி போட போகிறோம்.
பார்த்து பிடிச்சிக்கிறாரு.
இதோட சொதப்பல் வந்து நாங்கள் கடைசியில் காமிக்கிறோம். இதில் வந்து பால், ஆப்பிள், அப்புறம் மாம்பழம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ உள்ளே போட போகிறோம்.
அரைக்கணுமா அது? அப்படியே வேணாம்ல?
அரைக்க வேண்டியதுலாம் இல்லை, கொஞ்சம் இது உள்ள போட்டு அதுக்கப்புறம் நம்ம குல்ஃபி போடும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். குல்ஃபியில் மோல்டில் ஊற்றும்போது டன் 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 டன். இப்போ இதை நாங்கள் மோல்டில் ஊற்ற போகிறோம். மோல்டு காமிச்சிருங்க. அவ்வளோதான். என்ன பண்ண போகிறோம்? அழகாக அலசி கழுவி கொண்டு வந்திருக்கிறோம். இப்போது
மோல்டில் ஊற்ற போகிறோம்.
கரண்டி இருந்தால் அழகாக இருக்கும். ஒரு குட்டி குழம்பு கரண்டி ஊற்றிக்கலாமோ? கடைசியாக நம்ம இது பண்ணிக்கலாம்.
அப்போ அந்த தட்டில் வச்சு ஊற்று.
இரு வரேன். கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிடும்போது அப்படியே வாயில் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக தட்டு பண்ணணும். வாயில் வந்து வரணும். அப்படியே அழகாக கடிச்சு அந்த ஐஸ் கட்டியோட.
ஸோ நீங்களும் குல்ஃபியை வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக
ரெண்டில் ஊற்றி காமிச்சிட்டு கடைசியாக ஃபுல்லாக ஊற்றிட்டு காமிக்கலாம். அதுக்கு வீடியோ மேலே
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வித்தியாசமாக. ஆல்ரெடி நீங்கள் உள்ள அப்படி தானே போட்டிருக்கீங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. இது வந்து லேயர் லேயராக பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரியலாக ஐஸ்கிரீமில் நெஜ ஐஸ்கிரீம் பவுடர், அதாவது சாரி நெஜ ஐஸ்கிரீம்ன்றேன். மேங்கோ வந்து பதப்படுத்தாத அப்படியே இப்போ வச்சு கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்ருவோம், கூலிங் ஆகிடும். மித்ததை ஃபுல்லாக ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறத காமிக்கிறோம்.
ஓகே, மொத்தமாக கடைசி ஃப்ரீசரில் வைக்கும்போது காமிக்கிறோம். ஸோ நாங்கள் இப்போ வந்து இந்த மோல்டெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இப்போது மீதி இருக்கிறத
ஆனால் இதையும் கொஞ்சம் மீறி இருக்குது. அதை நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டம்ளரில் ஃபுல்லாக ஊற்றி வைக்க போகிறோம். மோல்டு இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. வீட்டில் ஏதாச்சும் குட்டி குட்டி டம்ளர் இருந்தால் கூட அதுலேயும் ஊற்றி வைக்கலாம். இந்த
ஃபேஸ்புக்கில் லைவும் வரணும்ப்பா. யூடியூப்ல லைவ் போட்டுட்டோம், ரொம்ப இருந்தாலும் போடணும்.
ஃபேஸ்புக்லேயும் வரோம் குயிக்காக.
யூடியூப்ல லைவ் போட்டோம், ஃபேஸ்புக்கில் லைவ் வந்து அவ்வளோ போட்டதில்லை. இதில் போய் போட போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி போட்டாலும் எடுத்துடலாம். ஆனால் உள்ளானிக்கு போயிடும் பாருங்க, உள்ளே போயிடுச்சு. அதனால் இந்த வீர விளையாட்டுலாம் நமக்கு வேணாம். க்ளோஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ப்ராஜெக்ட்டுக்கெலாம் வாங்கி வச்சிருக்கிற ஐஸோட ஸ்டிக் இருக்கும், வீட்டில் நிறைய இருக்குது.
அதை எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டு உங்களுக்கு வைக்கும்போது காமிக்கிறோம். வெயிட். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். அதுக்குள்ளே ஒன்று ஓப்பன் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அது சொல்லி விட்டுடலாம். ஸோ வச்சாச்சு.
இது நம்மளுக்கு வேதனை.
இங்கே பாருங்கள், டம்ளரில் வந்து அந்த ஸ்பூனே வந்து உள்ளே வச்சாச்சு. இதுதான் இப்போ ஸ்டிக்கி மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட்ணும்.
இப்போ என்ன பண்ண போறோம்?